நம்ம வாழ்க்கையில் எப்பயுமே நம்ம ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரீமில் தாங்க இழுக்கப்படுவோம். எப்பயுமே ஒன்று நிறைய செய்யணும்னு நினைப்போம், இல்லை செய்யவே வேண்டாம்னு நினைப்போம். அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அதில் எப்படி பேலன்ஸ் எடுத்துகிட்டு வர்றது அப்படின்றத இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். Hello friends, welcome to Psychology in Tamil. நான் டாக்டர் ஜிதேந்திரா. இந்த ஜென் மெடிடேஷன், மிடில் வே இதெல்லாம் வந்து நமக்கு ரொம்ப பிடிச்சமான டாபிக்ஸு. அதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த பேலன்ஸுன்ற விஷயம். இந்த பேலன்ஸுன்ற விஷயம் அப்படின்றத ஜென்லேயோ இல்லை புத்திசம்லேயோ எப்படி ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம எப்பயுமே மனசில் எந்த ஒரு விஷயத்தையும் ஒன்று தொட்டுக்கணும்னு தோணும், இல்லை விட்டுறணும்னு தோணும். ஆனால் ரெண்டுமே வாழ்க்கையில் செய்யவே முடியாத விஷயமாக இருக்கும். எப்பப்பெல்லாம் ஒரு விஷயத்தை செய்கிறோமோ அப்போல்லாம் மனசுக்குள்ளே ஒரு கில்ட்டி ஃபீலிங் வந்துகிட்டே இருக்கும். இது எதுக்கு செஞ்சுக்கிட்டு, இதெல்லாம் செய்யணுமா, வேஸ்ட்டாச்சு இதெல்லாம் அப்படின்னு யோசிக்க தோணும். அதை விட்டதுக்கு அப்புறமா அது வேணுமே திருப்பியும் ஆசையாக இருக்கே அப்படின்னு தோண ஆரம்பிக்கும். ஸோ வாழ்க்கையில் பல்வேறு விஷயங்களில் இது செய்யணுமா வேண்டாமா, செய்யணும்னா எவ்வளோ அளவுக்கு செய்யணும் அப்படின்றத எப்படி புரிஞ்சுக்கலாம், எப்படி செய்யலாம், மனசில் கான்ஃப்ளிக்டே இல்லாமல், அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். எந்த ஒரு கான்ஃப்ளிக்ட்டுமே நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு குழப்பமான நிலையில் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், எந்த இடத்துலையுமே சந்தோஷமே இருக்காது. ஸோ சந்தோஷமாக இருக்கிறதுக்கு ஒரே வழியாக எது இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கான்ஃப்ளிக்ட் இல்லாமல் வாழுறது தான். ஸோ அந்த கான்ஃப்ளிக்ட் இல்லாமல் எப்படி வாழ்க்கையை அமைச்சிக்கணும் அப்படின்றதுக்கும் இது ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த மிடில் வே அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு ஜென்ரலான இடத்துலேருந்து பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் குழப்பமான மனசே இருக்கும் அப்படின்றதுனால ஸ்பெசிஃபிக்காக போயிடுவோம். அஞ்சு விஷயங்கள் எடுத்துக்குவோம். அந்த அஞ்சு விஷயங்களில் நம்ம எப்படி பேலன்ஸ் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்றத பார்ப்போம். அதில் ரொம்ப முக்கியமான முதல் விஷயமா எது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டிசையர், ஆசை. ஆசை அப்படின்றது எல்லா பிரச்சனைக்கும் காரணம்னு புத்தர் சொல்லிட்டாரு. அதனால நான் இதுக்கப்புறமா எதை பற்றி ஆசைப்பட போகிறதில்ல அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதில் ஒரு முக்கியமான உள்கேள்வி இருக்குது. அப்படி புத்தர் ஆக்சுவலாக சொல்லவே இல்லைன்றது தான் உண்மை. ஏன்னா அந்த விஷயத்த சொல்லணும்னு புத்தர் ஆசைப்பட்டதுனால தான் வெளியே சொல்ல முடிஞ்சுது. ஸோ புத்தர் ஆசைப்படாதீங்கன்னு சொல்லவே இல்லை, ஆசைதான் பிரச்சனைக்கு காரணம் அப்படின்னு சொன்னார். ஸோ ஆசைப்பட்டீங்கன்னா பிரச்சனையை சேர்த்து வச்சுக்கோங்க அப்படின்றது தான் புத்தர் சொன்னாரே தவிர ஆசையை விட்டுருங்கன்னு புத்தர் சொல்லலை. அது எதுக்குங்க பிரச்சனையை வச்சுக்கிட்டு அப்படின்னா அப்புறம் எதுக்கு வாழ்ந்துக்கிட்டுன்ற ஒரு கேள்வி கேட்டுடலாம் இல்லைங்களா? ஸோ வாழ்க்கையில் பிரச்சனை அப்படின்றது இருக்கிறதுனாலேயே எந்த விஷயத்தையும் நம்மளால் விட்டுறலாம் முடியாது. என்ன பிரச்சனை இருந்தாலும் அந்த விஷயத்து மேலே நமக்கு ஆசையும் இருக்கும். அந்த ஆசை இருக்கிறதுனால அதில் பயணிக்கவும் செய்யணும். ஸோ நம்ம எப்படி அதில் பேலன்ஸை ஸ்ட்ரைக் பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, பிரச்சனையை எந்த அளவுக்கு குறைச்சிக்க முடியும், ஆசையை எந்த அளவுக்கு குறைச்சிக்க முடியும், ரெண்டுத்தையும் குறைச்சிக்கிட்டு நம்ம சந்தோஷமாக இந்த கான்ஃப்ளிக்ட் இல்லாமல் எப்படி வாழ முடியும்னு யோசிக்கிறது தான் கரெக்டான விஷயமா இருக்கும் இல்லைங்களா? இதற்கு ஒரு ரொம்ப சிம்பிளான வழி இருக்குங்க. சிம்பிளான வழி என்ன அப்படின்னா, எல்லா விஷயத்தை பார்த்தாலும் ஆசை வரும். அப்போது நம்ம ஏதாவது ஒன்றுத்துல தான் இப்போ பயணிக்க போகிறோம் அப்படின்றத செலக்ட் பண்ணணும் இல்லைங்களா? அந்த செலக்ட் பண்ணுற விஷயத்த உங்களுக்கு அத்தனை சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது அந்த விஷயத்தை செய்வதன் மூலமாக வர பிரச்சனைகளும் குறைஞ்சிரும். அட் the same time அந்த செலெக்ஷனை முழுசாக அனுபவிச்சு முடிக்கிற வரைக்கும் நான் வேறு எந்த விஷயத்தை பற்றியும் யோசிக்க போகிறதில்ல அப்படின்னு யோசிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது நமக்கு டிஸ்ட்ராக்ஷன்ஸும் கம்மியாக இருக்கும், பிரச்சனைகளும் கம்மியாயிடும். எக்ஸாம்பிள் எடுத்துப்போம். ஸ்வீட்டை சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுறீங்க, நல்ல ஸ்வீட்டாக ஓரளவுக்கு ஆரோக்கியமானதாக, எல்லா ஸ்வீட்லேயும் சர்க்கரை இருக்கும், பிரச்சனை தான். ஸோ ஓரளவுக்கு ஆரோக்கியமானதாக எந்த ஸ்வீட்டை சூஸ் பண்ணலான்னு யூஸ் பண்ணுவீங்க. அதை சூஸ் பண்ணதுக்கப்புறமா அதை சாப்பிடும்போது அந்த இடத்துல ப்ரெசென்ட்டாக இருந்துட்டு யோசிச்சு பாருங்களேன். நிறைய நேரங்களில் நம்ம ஆசையாக ஒரு உணவை வாங்கியிருப்போம், ஆனால் அதை வாங்கி வச்சுட்டு டிவியை பார்க்க ஆரம்பிச்சிருப்போம். எப்போ வாய்க்குள்ளே உணவு போச்சு, உணவு எப்போ வயிற்றுக்குள்ளே போச்சுன்றது கூட நமக்கு ஞாபகம் இருக்காது. ஸோ இந்த விஷயத்துக்கு ஆசைப்பட்டோமா அந்த விஷயத்தை முழுசாக அனுபவித்து முடிக்கிற வரைக்கும் ப்ரெசென்ட்டாக இருக்குன்ற மைண்டை நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், என்னுடைய ஆசைகளும் குறைய ஆரம்பிக்கும், என் வாழ்க்கையில் திருப்தியும் அதிகமாக ஆரம்பிக்கும், என் வாழ்க்கையில் டிஸ்ட்ராக்ஷன்ஸும் கம்மியாக ஆரம்பிக்கும். ஸோ கரெக்டான நல்ல விஷயத்தை செலக்ட் பண்ணுறது, மற்ற எல்லாத்தையும் விட்டுறது. கரெக்டான நல்ல விஷயம்னா என்னென்னா, உங்களுக்கு எது அதிகமான ஆசை தருமோ சந்தோஷத்தை தருமோ அந்த விஷயத்தை மட்டும் செலக்ட் பண்ணுறது, அதை முழுசாக அனுபவித்து முடிக்கிறது, அனுபவித்து முடிக்கிற வரைக்கும் வேறு வேலையை செய்யாமல் இருக்கிறது. இதுதான் டிசையரை கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கும் பேலன்ஸ்டாக வச்சுக்கிறதுக்கும் உதவும். இரண்டாவது வேலை செய்கிறது. வேலை நிறைய செய்கிறோம், அப்போ ரெஸ்ட் எடுத்துக்கலாமே அப்படின்னு யோசிப்போம். ரெஸ்ட்டு நிறைய எடுத்துட்டோம், வேலை செஞ்சிடலாமே அப்படின்னு யோசிப்போம். ஆனால் இதில் ரெண்டுத்துலேயுமே நம்ம ஏதாவது ஒரு இடத்துல போய் மாட்டிக்க தான் செய்வோம். வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கவங்களால நிறுத்தவும் முடியாது, நிறுத்தினவங்களால வேலையை ஆரம்பிக்கவும் முடியாது. இதுதான் நிறைய நேரங்களில் பிரச்சனையாக இருக்குது. இதுலேருந்து நம்ம எப்படி வெளில வர முடியும், இந்த சைக்கிள்லேருந்து எப்படி வெளில வர முடியும்னு யோசிச்சிங்க அப்படின்னா, அந்த வேலை அப்படிங்கிறத ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டார்கெட்டை முடிச்சிட்டோம் அப்படின்னா உக்காந்துக்கலாம் அப்படின்றது ரெஸ்ட் எடுக்க முடியும். ரெஸ்ட் எடுத்து முடிச்சிட்டோம் அப்படின்றதுக்கு அப்புறமா எப்போ திருப்பியும் வேலையை ஆரம்பிக்கணும்னா அடுத்த டார்கெட் நம்ம கண்ணுக்கு முன்னாடி வந்து நிற்கும் பொழுது, எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன்னே, எனக்கு மாதத்துக்கு நாற்பதாயிரம் ரூபாய் தேவை அப்படின்னா நாற்பதாயிரம் ரூபாய்க்கு நான் எவ்வளோ வேலை செய்யணுன்றதுக்கு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். அந்த நாற்பதாயிரம் ரூபாவை சம்பாதிக்கிறதுக்கும் ஓடுறேன், ஓடினதுக்கப்புறம் ரெஸ்ட் எடுக்கிறேன். சரி, நாற்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு அப்போ கண்டினியூஸாக ஓடணுமான்னு கேட்டிங்கன்னா ஒரு மாதத்துக்கு முப்பது நாள் இருக்குது. அப்போ நாற்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கணும்னா ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பாதிக்கணும், ஒரு நாளையில எவ்வளோ மணி நேரம் ஒர்க் பண்ணணும், அப்போ இந்த சம்பளத்தை என்னால் நடத்திட முடியும்னு யோசிச்சிட்டேன்னா இந்த பிளானை நமக்கு லைஃப்பை ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணிவிடும். ஸோ இவ்வளோ சம்பாதிக்கணும்னா இவ்வளோ ஓடணும், அவ்வளோ ஓடுறதுக்கு ஒவ்வொரு நாள் இவ்வளோ ஓடணும், இவ்வளோ ஓடணும்னா எனக்கு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு இவ்வளோ டைம் இருக்கும். இந்த பிளானிங் மட்டும் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், எஃபர்ட் எடுக்கணுமா ரெஸ்ட் எடுக்கணுமான்ற டெசிஷனை ஆட்டோமேட்டிக்காக எடுத்துட முடியும். அடுத்தது என்னுடைய போன வீடியோவில் நினைக்கிற ஒருத்தர் இந்த கேள்வியே கேட்டிருந்தார், வாழ்க்கையில் செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட்டும் முக்கியம்னு சொல்கிறீங்க, ஆனால் சில நேரத்தில் செல்ஃப் அக்செப்டன்ஸும் முக்கியம்னு சொல்கிறீங்க, இது ரெண்டுத்தையும் எப்படிங்க பேலன்ஸ் பண்ணுறது அப்படின்ற ஒரு கேள்வி. ரொம்ப சூப்பரான கேள்வி, ஆனால் ரொம்ப சிம்பிளான பதில் தான். ஆக்சுவலாக வாழ்க்கையில் இம்ப்ரூவ்மெண்ட்டுன்றதே எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா அக்செப்டன்ஸுக்கு அப்புறமா தாங்க வரும். அக்செப்டன்ஸ்னால் என்ன? ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு வரைய தெரியல, நான் வரைய கற்றுக்கணுமா அப்படின்னு நான் யோசிக்கிறேன். வரைய கற்றுக்கிறதுக்கு எனக்கு ஆசை இருக்கான்னு நான் முதல்ல யோசிக்கணும். அடுத்தது எனக்கு வரைய தெரியாதுன்றதை நான் ஒத்துக்கணும். அடுத்தது இந்த ஆசைக்கு ஏதாவது யூஸ் இருக்குமா அப்படின்றத நான் யோசிக்கணும். கரெக்டுங்களா? என்னால் முடியாதுன்றது தான் உண்மை. ஆனால் என்னால் வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை செய்ய முடியாமல் இருக்கலாம், ஆனால் அது எனக்கு தேவையாகவும் இல்லாமல் இருக்கலாம். நம்ம வடிவேலு ஒரு காமெடியில் சொல்லுவார் இல்லைங்களா, நான் ஏன்டா நடுசாமத்தில் சுடுகாட்டுக்கு போனோம் அப்படின்ட்டு. அதே மாதிரி தான். ஸோ எல்லாரும் எல்லா விஷயத்தையும் செய்யணுன்றதே அவசியம் இல்லை. உனக்கு இது தெரியலன்னு யாராவது சொல்கிறாங்களா? ஆமாங்க தெரியலன்னு சிரிச்சுட்டு விட்டுட்டு போயிடுங்க. ஆனால் அது உங்களுக்கு சம்மந்தமானதாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது எங்கேருந்து ஆரம்பிக்கணும்னு கேட்டிங்கன்னா, எனக்கு கற்றுக்கணுன்ற ஆசை இருக்குது, எனக்கு தெரியலன்ற இடத்துலேருந்து நான் ஆரம்பித்தேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு அதில் அக்செப்டன்ஸும் இருக்கும். அட் the same time இதில் நான் இம்ப்ரூவ் பண்ணிட்டேன் என்னோட வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன், அதனால நான் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு போகிறேன் அப்படின்ற பேலன்ஸும் இருக்கும். ஸோ அந்த இடத்துலையும் என்ன தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய தேவைக்கு உட்பட்டு, உங்களுடைய நேரத்துக்கு உட்பட்டு, உங்களுடைய சந்தோஷத்துக்கு உட்பட்டு நீங்கள் செயல்பட்டால் போதும். அது அக்செப்டன்ஸாகவும் இருக்கும், இம்ப்ரூவ்மெண்ட்டாகவும் இருக்கும். அடுத்து எந்த இடத்துல கேள்வி வரும்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில் என்னால் ஒத்தும் வாழ முடியல, அட் the same time பகைச்சிக்கிட்டும் வாழ முடியல, எல்லாரும் சொல்கிற மாதிரி வாழலாம்னு நினச்சா என் வாழ்க்கையை வாழாத மாதிரி இருக்குது. ஆனால் சில சமயத்தில் நான் அகேன்ஸ்டாக போனேன்னா இந்த உலகம் என்னை கிட்டத்தட்ட ஒதுக்கியே வச்சிருது. அப்போ நான் என்ன தான் செய்யறது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இதுலேயும் உங்களுக்கு என்ன தேவை இருக்குது அப்படின்ற இடத்துக்கு போய் பார்க்கணும். உங்களுக்கு முக்கியமாக தேவைப்படுற விஷயங்களை உலகமே எதிர்த்தாலும் செஞ்சே தீரணும். அதுதான் உங்கள் வாழ்க்கையோட பர்சியூட்டு. உலகம் என்ன சொன்னால் நமக்கு என்ன வந்தது, நம்மளோட சந்தோஷம் நமக்கு முக்கியம். அப்போ நம்ம அந்த வேலையை செஞ்சே ஆகணும். சரி, அந்த வேலையை செய்யும்போது இது உலகத்துக்கு பிரச்சனை உண்டாக்கிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ உலகம் என்ன செய்யும், எனக்கு நீ என்னுடைய ஆசைக்கு நடுவில் நீ வரன்றதுனால உங்களை அடிக்கும். ஸோ நம்ம என்ன செய்யணும், மற்றவங்களுக்கு தொந்தரவு பண்ணாமல் நம்மளுடைய ஆசைகளை அனுபவிக்கிறதுக்கான ஒரு வழியை கண்டுபிடிச்சிக்கணும். அதுதான் கரெக்டான விஷயமாக இருக்கும். At the same time life is all about giving and taking. வாழ்க்கையில் கொடுக்கறதையும் நிறுத்தக்கூடாது, எடுத்துக்கிறதையும் நிறுத்தக்கூடாது. ஒன்றும் இல்லைங்க, இந்த உலகத்தில் இருக்க அந்த அஞ்சு பஞ்சபூதத்தை தான் நம்ம ஏதாவது ஒரு வடிவில் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த விஷயமாக தான் நம்ம போய் முடியவும் முடிகிறோம். ஸோ இந்த உலகத்துலேருந்து தான் எடுத்துக்கிறோம், உலகத்துக்கு தான் கொடுக்குறோம். ஸோ இது வாழ்க்கையில் எல்லா அம்சங்களுக்கும் பொருந்தும். நேரத்துலேருந்து ஆரம்பித்து பணத்துலேருந்து ஆரம்பித்து எல்லாத்துக்கும் பொருந்தும். அதில் எல்லாத்துலேயும் பேலன்ஸ் இருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய குடும்பத்துக்கு நீங்கள் எவ்வளோ நேரம் கொடுக்குறீங்க, எவ்வளோ பணம் கொடுக்குறீங்க, உங்கள் சமுதாயத்துக்கு எவ்வளோ நேரம் கொடுக்குறீங்க, எவ்வளோ பணம் கொடுக்குறீங்க, அவங்க கிட்டேருந்து நீங்கள் எவ்வளோ பணம் எடுத்துக்கிறீங்க, அவங்க கிட்டேருந்து நீங்கள் எவ்வளோ நேரம் எடுத்துக்கிறீங்க. சில நேரத்தில் உங்கள் அப்பா அம்மா கிட்ட நீங்கள் உங்களுடைய தேவைக்கு போய் பேசுவீங்க இல்லையா, உங்கள் கணவன் மனைவி கிட்ட நீங்கள் உங்களுடைய தேவைக்கு போய் பேசுவீங்க இல்லையா. நீங்கள் உங்கள் தேவைக்கு பேசுறது எந்த அளவுக்கு அவசியமோ அவங்க தேவை தேவைகளை காது கொடுத்து கேட்கறதும் அவசியம். ஸோ உங்களுக்கு வேணுன்றதை கண்டிப்பாக செஞ்சிருங்க. அதை மற்றவங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் செய்யுங்க. கொடுக்கவும் கொடுங்க, வாங்கவும் வாங்கிக்கோங்க. எல்லாத்துலேயும் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. கடைசியாக இந்த காலத்தில் புதுசாக வந்திருக்க ஒரு ரொம்ப முக்கியமான சண்டை. ஆனால் புதுசுன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். இது வாழ்க்கை ஃபுல்லாக காலங்கள் பூரா இருக்கிற ஒரு ரொம்ப முக்கியமான சண்டை, ட்ரெடிஷனா இன்னோவேஷனா அப்படின்ற சண்டை. இது நிறைய இடங்கள்ல மத சண்டையாகவும் பார்க்கப்படலாம். ஆனால் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இது அவ்வளோலாம் காம்ப்ளெக்ஸாக எடுத்துக்கவே வேண்டாங்க. சில நேரங்களில் சில விஷயங்களை செய்யறது உங்களுக்கு அவ்வளவு பிரச்சனை இல்லாத விஷயமாக இருக்கும். சில பூஜைகளாக இருக்கலாம், இல்லை சில சடங்குகளாக இருக்கலாம். இந்த விஷயங்கள்லாம் உங்களோட வாழ்க்கையில நிறைய நேரங்கள் எடுத்துக்க போகிறது இல்லை. எல்லாரும் கேட்குறாங்க, எனக்கும் இதில் தெளிவு இல்லை, இது சரியா தவறான்லாம் எனக்கு தெரியல. ஆனால் இது கொடுக்குறதுல எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அதை கொடுத்துருங்க, அந்த ட்ரெடிஷனை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் அந்த ட்ரெடிஷன் உங்களுடைய வாழ்க்கையோ மற்றவங்களுடைய வாழ்க்கையோ பாதிக்கும் அப்படின்னு உங்களுக்கு தோணுது, அதுக்கு ஓரளவுக்கு சயின்ஸும் சப்போர்ட் பண்ணுது, அதில் இன்னோவேஷன் அப்படின்னு எடுத்து பார்க்கும்போது உலகத்தில் முன்னோக்கி நம்ம நகரணும்னு பார்க்கும்போது இது உங்களுக்கு தடையாக இருக்குது. அப்போ அதை எடுத்து ஒதுக்கி வச்சிருங்க, அவ்வளோதான். இந்த ட்ரெடிஷனாக இன்னோவேஷனான்றது நிறைய நேரங்களில் நம்ம அகேன்ஸ்டாக பிட் பண்ணிக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. இதுக்கு அகேன்ஸ்ட் எதுன்னு நினச்சிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ரெண்டுமே கோ எக்ஸிஸ்ட் ஆக முடியும், ரெண்டுமே இணைந்து பயணிக்க முடியும். அதற்கான வழிகளை உண்டாக்கிக்கங்க. அதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிற ஒரே விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா லாஜிக் தான். லாஜிக் எடுத்துக்கங்க.
ஆனால் சில நேரங்களில் எமோஷனும் பயன்படுத்திக்கங்க. சில நேரங்களில் ஒரு கோவில் சன்னதியில் போய் நின்றீங்க அப்படின்னா, இல்லாட்டா உங்களுக்கு மாஸ்க்குக்கு போகும்போதோ இல்லை சர்ச்சுக்கு போகும்போதோ உங்களுக்கு மனசில் அமைதி கிடைக்குது. என்ன லாஜிக் இருக்குது, இதுக்கு பின்னாடி என்ன ஐடியா இருக்குது, ஒன்றும் தெரியல. ஆனால் அங்கே போனால் உங்களுக்கு அமைதியாக இருக்குது, எமோஷனலாக நல்லா இருக்குது. எடுத்துக்கங்க, எதுக்கு கேள்வி கேட்கணும்? அது மற்றவங்களுக்கு பிடிக்கலன்றாங்க, வர வேணாம் விட்டுருங்க, அவ்வளோதானே, சிம்பிள். ஸோ இந்த விஷயத்துலையுமே ட்ரெடிஷனோ இல்லை இன்னோவேஷனையோ நம்ம ரெண்டுத்துக்கும் சண்டை போடுற விஷயமாவே பார்த்துக்க வேணாம். லாஜிக் சப்போர்ட் பண்ணுதா செய்யலாம், எமோஷன் சப்போர்ட் பண்ணுதா செய்யலாம், மற்றவங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் செய்யலாம். ஸோ இந்த மாதிரி வாழ்க்கையில் எல்லா விஷயங்கள்லையும் நம்ம ஒரு பேலன்ஸை எடுத்துகிட்டு வர்றது மூலமாக இந்த மிடில் வேன்ற இடத்துல நம்மளும் பயணிப்போம். வாழ்க்கையில் நமக்கும் சரி மற்றவங்களுக்கும் சரி பிரச்சனை இல்லாமல் டென்ஷன் இல்லாமல் ஈஸியாக ஜாலியாக லைஃப்பை வாழ முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு லைக் பண்ணுங்கள். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Psychology in Tamil சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video and have a great time.